செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் அகில இந்திய வானொலி கோடை பண்பலையின் 25வது ஆண்டு வெள்ளி விழா குறித்து எமது திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள், சென்னை IITயில் நடைபெற்ற குறை உப்பு உணவு குறித்த பயிலரங்கில் தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறை மற்றும் தடுப்பு மருத்துவத்துறை இயக்குநர் டாக்டர் TS Selva Vinayagam பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. அகில இந்திய வானொலி கோடை பண்பலை 100.5 25வது ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடுகிறது. இதுகுறித்து எமது திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
காற்றின் அலைவரிசையில் காதுகளில் கானம் பாடி மக்களின் இதய அதிர்வெண்களில் மலைகளின் இளவரசியாக ஒளியூட்டும் கோடை பண்பலையே 25 ஆண்டுகளாய் 25க்கும் மேற்பட்ட மாவட்டங்களின் கொடை பண்மலையே. தையல் தொழிலாளிக்கும் சலவை தொழிலாளிக்கும் நெசவு தொழிலாளிக்கும் இல்லத்தரசிக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் கைவினை கலைஞர்களுக்கும் மற்றும் அன்பு சிறார்களுக்கும் அவரவர்களுக்கு ஏற்றபடி சில நொடி பொழுதுகளில் அன்பையும் அறிவையும் அழகியலையும் இனிய மருத்துவத்தையும் இன்பத் தமிழ் இசையாய் ஈனுகின்ற கோடை பண்பலை 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாடுவதில் பெருமிதம் அடைகிறது. ஆசியாவிலேயே முதன்மை பண்பலையாக திகழ்ந்து வரும் கோடை பண்பலைக்கு வெள்ளி விழா கொண்டாடும் இந்நேரத்தில் பல்வேறு தரப்பினர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
25ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் கோடை பண்பலை 100.5 தரமான பொழுதுபோக்கு அம்சங்கள், அறிவுபூர்வமான நிகழ்ச்சிகள், அத்துடன் ஆங்கில கலப்பில்லாத தமிழ் என வானொலி நேயர்களின் இதயங்களை கவர்ந்திருக்கிறது கோடை பண்பலை 100.5.
எல்லாருக்கும் வணக்கம். நான் விஜய் சேதுபதி பேசுகிறேன். 25வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் கோடை பண்பலைக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
நான் பின்னணி பாடகி சித்ரா பேசுகிறேன். 25வது ஆண்டு விழா கொண்டாடும் கோடை பண்பலைக்கு என்னோட அன்பார்ந்த வாழ்த்துக்கள்.
கோடை பண்பலையானது தமிழகத்தில் நேரடியாக 2 கோடிக்கும் அதிகமான நேயர்களையும் இணையதளம் வாயிலாக உலகம் முழுவதும் சுமார் 3 கோடிக்கும் மேற்பட்ட நேயர்களையும் கவர்ந்துள்ளது. சாமானிய மக்களுக்கு தேவையான விவசாயம், கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான நிகழ்ச்சிகள் போன்றவற்றை தினந்தோறும் தொகுத்து இன்றளவும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது கோடை பண்பலை.
எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொடைக்கானல் பண்பலை வானொலி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காலையில் வந்தேன்னா கடை திறந்தா 8 மணிக்கு வந்து கடை திறந்துருவோம். நைட்டு வந்து 10 மணி வரைக்கும் கடை இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் கொடைக்கானல் பண்பலை வானொலி தான் எல்லாருமே கேட்குறோம். அங்கே ஒரு 4-5 பேர் வேலை பார்க்குறாங்க எங்கள் கடையில். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா செய்தி சொல்கிறாங்க, ஒரு பயனுள்ள செய்திலாம் இருக்குது, நல்ல நல்ல தகவல்லாம் தர்றாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு.
பாடல்கள் மட்டும் இல்லை, மாணவர்களுக்கான கல்வி அறிவாக இருக்கட்டும், பெண்களுக்கான சமையல் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், பொது விஷயங்களாக இருக்கட்டும், செய்திகளாக இருக்கட்டும், அதாவது இடைவிடாமல் அவங்க ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க.
இது மக்களின் நாடி, நாளும் உங்களை நாடி. கோடை பண்பலை 100.5.
இனிய மனது இசையை அணைத்து செல்லும் இன்பம் புது வெள்ளம்.
குறைந்த உப்பு உணவு குறித்த பயிலரங்கம் சென்னை IIT வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார் தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவத்துறை இயக்குநர் டாக்டர் TS Selva Vinayagam. அவர் பேசும்போது,
IIT மெட்ராஸில் capacity building of physicians for salt reduction and low salt substitute அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா, நமக்கு நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படிங்கிற இந்த ஹைப்பர் டென்ஷன், சக்கரை வியாதி, இதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இதில் ஏற்படக்கூடிய மரணங்களை தவிர்க்கணும், இல்லை இது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நிறைய இன்டர்வென்ஷன்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் நம்ம மக்களை தேடி மருத்துவமில் ஒரு 2 கோடி அளவுக்கு நம்ம கண்டறிந்து அவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுத்துட்டு இருந்தாலும் இது வராமல் தடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான இன்டர்வென்ஷன் தான் இந்த சால்ட்டை குறைக்கிற இன்டர்வென்ஷன். இப்போ உலகத்தில் ஏற்படக்கூடிய மார்ட்டாலிட்டியில் ஒரு 60-65% குறைக்கிறதுனா முக்கியமான வேலை, ரொம்ப சிம்பிளான வேலை வந்து சால்ட்டு குறைக்கலாம். ஆனால் இது என்னென்னா ஃபாலோ பண்ணுறது வந்து லோ காஸ்ட் எஃபெக்டிவ் இன்டர்வென்ஷனாக இருந்தாலும் இது ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கு தேவை என்னென்னா நம்ம எந்த அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிறோன்ற நம்மளுக்கு ஒரு நாலேஜ் வேணும். அது ஒவ்வொரு லெவல்லையும் கூடுதலாக சால்ட்டு போகிறத நம்ம குறைக்கணும். நம்ம சால்ட்டு சேக்கர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சூப் சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் ஆட் பண்ணுறோம், இதை குறைக்கணும். இன்னொன்று வந்து நம்ம எப்போ ஹோம் குக்குடு ஃபுட்டுலேருந்து ப்ராசஸ்டு ஃபுட்டுக்கு போயிட்டுருக்குமோ நம்மளோட சால்ட் இப்போ மோஸ்ட்லி அது கூடுதலான சால்ட்டு மோஸ்ட்லி வந்தால் இந்த ப்ராசஸ்டு ஃபுட்லேருந்து தான் கிடைக்குது. நம்ம பிஸா, பாஸ்தா அந்த மாதிரி எடுக்கிறதுலேருந்து தான் கிடைக்குது. இதை குறைக்கணும். ஸோ அடுத்தது வந்து குளோபல் லெவலில் இதுக்கான இன்டர்வென்ஷன், அதுக்கான ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்குது. அடுத்த மெயின் காரணம் வந்து பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி ஃப்ரண்ட்டு ஆஃப் the food பேக்கேஜோட லேபிளிங் பண்ணணும். ஸோ இப்போ என்னென்னா அந்த என்ன சால்ட் இருக்குன்ற கண்டென்ட் வந்து அந்த லேபிளிங்கில் இருந்தாலும் அது பொதுமக்கள் புரிஞ்சுக்கிட்டு உண்மையிலேயே நமக்கு தேவையான அளவிட கூடுதலாக இதில் இருக்குதா, இல்லை நம்ம அதிகமாக சாப்பிட்டுன்றோமான்ற நாலேஜை கொடுக்குற மாதிரி அந்த ஃப்ரண்ட் லேபிளிங்கில் கொண்டு வர வைக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து சில கண்ட்ரியில் வாலண்டரியாக இருக்குது, சில கண்ட்ரியில் மேண்டேட்ரியாக இருக்குது. இப்போ அதையும் தாண்டி இது எஜுகேஷன் லெவல் இது கொண்டு போனோம்னா பிற்காலத்தில் ஹைப்பர் டென்ஷன் வர்றதையும் குறைக்க முடியும், அது ஏற்பட்டாலும் அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைக்க முடியும். அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த சோடியம் தேவை. சோடியம் வந்து நம்மளோட பிளாஸ்மா வால்யூமை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் தேவை, அந்த செல் நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கும் தேவை, நெர்வ் இம்பல்ஸை கண்டக்ட் பண்ணுறதுக்கும் தேவை. ஆனால் கூடுதலாக தேவையில்லை. ஸோ இப்போ நம்மளோட தேவைகள் வந்து ஒரு 200 மில்லிகிராம்ஸ்னால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து இப்போ 5 கிராம் சால்ட்டுக்கு பதில் இந்தியா மாதிரியே ஒரு 50 கண்ட்ரிகள் வந்து 10 கிராம் சால்ட்டாக எடுத்துக்கிறோம். ஸோ இந்த கூடுதல் சால்ட்டு தான் நமக்கு எல்லா ஹைப்பர் டென்ஷனும் வரப்போகுது, அதனோட காம்ப்ளிகேஷன்ஸும் வருது. ஸோ இப்போ நம்ம சொல்கிறதே என்னென்னா, இப்போ நம்ம டெய்லி ரெக்கமெண்டட் அல்வான்ஸ் 5 கிராம் இருக்கும்போது நம்மெல்லாம் இப்போ 10 கிராம் அளவில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதை குறைச்சோம்னா மட்டும்தான் இந்த ஹைப்பர் டென்ஷன் மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸும் வராது, அதில் வர பிரச்சனையும் தவிர்க்க முடியும். அவசியம் இதுக்கான தேவை இருக்குது. முதல்ல வந்து உனக்கு ஹைப்பர் டென்ஷன் வர்றது கூடுதலாக்க போகுது, வந்த பிறகு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சால்ட் ரிடக்ஷன் இல்லைன்னா உனக்கு ஹைப்பர் டென்ஷன் அதிகமாக இருக்குது, உங்களோட மாத்திரைகளோட ரிக்குவயர்மெண்ட் அதிகமாகும். அடுத்தது வந்து காம்ப்ளிகேஷன்ஸ். ஸோ இப்போ இந்த ஹைப்பர் டென்ஷன் அதிகமாகும் போது தான் கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் சொல்கிற இந்த ஹார்ட் அட்டாக்கு இல்லை ஸ்ட்ரோக்கு இது எல்லாமே வந்து கூடுதலாக வர்றதுக்கு காரணமே ஹைப்பர் டென்ஷன் கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான். ஹைப்பர் டென்ஷன் கண்ட்ரோல் ஆகணும்னா இந்த சால்ட்டு குறைச்சே ஆகணும். இல்லைன்னா உங்களோட மருந்து மாத்திரைகளோட எஃபெக்டிவ் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு உப்பு தேவை இருக்குது. இப்போ நம்ம இந்த ட்ரை இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் என்னென்னா கூடுதலான உப்பு இருக்கிறதால தான் இந்த பிரச்சனையே. அதாவது இந்த கூடுதலான உப்புக்கு தான் சில அட்வைஸ் எப்படி பண்ணுறோம்னா, இது எப்படி ரின்ஸ் பண்ணுறது, எப்படி இதில் இருக்க சால்ட்டை குறைக்கிறது அப்படிங்கிறதும் இப்போ பேச போகிறோம். எல்லா கேண்டு ஃபுட்டு, எல்லா ப்ராசஸ்டு ஃபுட்டுமே, ஃபிஷ்ஷு, மீட்டு எல்லாத்துலேயுமே இந்த கூடுதல் சால்ட் இருக்குது. ஸோ இதை குறைச்சா மட்டும்தான், இந்த இடன் சோர்ஸை குறைச்சா மட்டும்தான் நமக்கு ஹைப்பர் டென்ஷனை குறைக்க முடியும். அது இல்லாமல் நம்ம கேன்சர், இம்யூனிட்டி, ஆஸ்டோபோரோசிஸ் இது எல்லாம் குறைக்கணும்னா சால்ட்டை குறைக்கணும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நெதர்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள திரு காஸ்பர் வெல்காம்புக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவருடன் இணைந்து பணியாற்ற ஆர்வமாக உள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். மரம் நடும் திருவிழா வான் மகோத்சவ் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் முதல் வாரம் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், சுற்றுச்சூழல் அமைப்பில் காடுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்றும் மரங்களை நட்டு பூமியை பாதுகாப்போம் என்றும் கூறியுள்ளார். ஹைதராபாத் விமானப்படை தளத்தில் ஆயுத பயிற்சிப் பள்ளியை விமானப்படை தலைமை தளபதி air chief marshal VR Chaudhari தொடங்கி வைத்தார். நாட்டின் நீதித்துறையை சிறப்பாக கட்டமைக்கும் வகையிலும் அரசியலமைப்பு வழங்கியுள்ள உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலும் புதிய குற்றவியல் சட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு தொழில்நுட்பத்திற்கான ஸ்டார்ட் அப் மாநாடு சென்னை IIT சார்பில் தில்லியில் வரும் 12, 13ஆம் தேதிகளில் நடைபெறுகிறது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.